ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் geography இருக்கிற ரயில்வே மண்டலங்கள் பார்க்கலாம். மொத்தம் பதினெட்டு ரயில்வே மண்டலங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பதினெட்டு ரயில்வே மண்டலங்களும் நம்ம டயக்ராம் வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மூணு டயக்ராம். அதில் ஃபஸ்ட்டு டயக்ராம் பார்த்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குங்கிற நான்கு திசையும் சென்டரில் இருக்கிற மத்திய ரயில்வே, இந்த அஞ்சுக்கு மட்டும் ஒரு டயக்ராம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வடக்கு ரயில்வே புதுடெல்லி, தெற்கு ரயில்வே சென்னை, கிழக்கு ரயில்வே கல்கத்தா, மேற்கு ரயில்வே மும்பை சர்ச்கேட், மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். இந்த மாதிரி போட்டு இந்த ஐந்து ரயில்வே மண்டலங்களை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம டேபிள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக மனப்பாடம் ஆகும். வடக்கு ரயில்வே புதுடெல்லி, தெற்கு ரயில்வே சென்னை, கிழக்கு ரயில்வே கல்கத்தா, மேற்கு ரயில்வே மும்பை சர்ச்கேட், மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். அடுத்து செகண்ட் டயக்ராம் பார்க்கலாம். இந்த செகண்ட் டயக்ராமில் நம்ம பார்க்க போகிறது நான்கு ரயில்வே மண்டலங்கள். இந்த செகண்ட் டயக்ராம் எதுக்காக அப்படின்னா வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மட்டும் இந்த செகண்ட் டயக்ராம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், வடகிழக்கு ரயில்வே கோரக்பூர், தென்மேற்கு ரயில்வே ஹூப்ளி, தென்கிழக்கு ரயில்வே கல்கத்தா. இந்த மாதிரி நான்கு திசைக்கு மட்டும் செகண்ட் டயக்ராம். இப்போ பார்க்கலாம். வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், வடகிழக்கு ரயில்வே கோரக்பூர், தென்மேற்கு ரயில்வே ஹூப்ளி, தென்கிழக்கு ரயில்வே கல்கத்தா. அடுத்து நம்ம மூணாவது டயக்ராம் எப்படின்னு பார்க்கலாம். இந்த மூணாவது டயக்ராம் எதுக்காகன்னு பார்த்தோன்னா வட மத்திய, மேற்கு மத்திய அந்த மாதிரி மத்திய மத்தியன்னு வர்றதுக்காக மட்டும் இந்த தேர்ட் டயக்ராம். வட மத்திய ரயில்வே அலகாபாத், தென் மத்திய ரயில்வே செகந்தராபாத், மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர். இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஒன்று இருக்கும், தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். இந்த அஞ்சு ரயில்வே மண்டலங்களுக்காகவும் தேர்ட் டயக்ராம். இப்போ பாருங்கள், இந்த டேபிள் பார்க்கலாம். வட மத்திய ரயில்வே அலகாபாத், தென் மத்திய ரயில்வே செகந்தராபாத், மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே ஹஜிப்பூர், தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். மொத்தம் இது வரைக்கும் நம்ம பதினான்கு ரயில்வே மண்டலங்கள் பார்த்துருக்கோம். ரிமைனிங் இருக்கிற நான்கு ரயில்வே மண்டலங்கள் என்னென்னு பார்க்கலாம். பதினைந்தாவது ரயில்வே மண்டலம் கொங்கன் ரயில்வே நவி மும்பை. ஒரே ஒரு எல்லை ரயில்வே மட்டும்தான் இருக்கும். வடகிழக்கு எல்லை ரயில்வே கவுகாத்தி. கடற்கரை ரயில்வே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். கிழக்கு கடற்கரை ரயில்வே புவனேஸ்வர், தெற்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம். பதினெட்டு ரயில்வே மண்டலங்களும் முடிச்சிட்டோம். இதை நீங்கள் ஒரே டயக்ராமில் ஞாபகம் வச்சுக்கினாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை மோஸ்ட்லி இதை பொறுத்துகளை கேட்கும் போது நம்ம மத்திய ரயில்வே கேட்குறாங்களா, அது தேர்ட் டயக்ராம் மட்டும் போதும். இதே வடகிழக்கு வடமேற்கு அந்த மாதிரி கேட்குறாங்களா, அதுக்கு செகண்ட் டயக்ராம் மட்டும் போதும்னு சொல்லிட்டு அந்த அந்த டயக்ராம் மட்டும் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை ஒரே டயக்ராம்லாம் எனக்கு ஈஸியாக இருக்கனாலும் அந்த மாதிரியும் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.